Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது X L and triple X L nighty collection தான்ப்பா. சூப்பரான cotton nighty collections, frock nighty with நாட்டோட எடுத்துகிட்டு வந்திருக்கோம், ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செம சூப்பரான கலெக்ஷன். நூற்றி எண்பதுலேருந்தே நைட்டி கலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. செம ப்ரீமியம் குவாலிட்டியில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதை மாதிரி கலெக்ஷன் டெய்லி ரெகுலர் அப்டேட் பார்க்கணும்னா மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் பார்க்குறது டூ செவன்ட்டி ஜிஎஸ்எம்ல வரக்கூடிய soft cotton with seven inches zip piping cotton nighty, ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எண்பது ரூபா. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம். நூற்றி எண்பது ரூபாயில் எந்த ஃபைவ் நைட்டி வேணால் செலக்ட் பண்ணி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு அஞ்சு நைட்டி எடுத்துக்கலாம், ஓகேங்களாப்பா? ஃபைவ் நைட்டிஸை தொள்ளாயிரம் ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி நாற் நூற்றி எண்பது, ஓகேங்களா? செம சூப்பரான கலெக்ஷன். இந்த மாதிரி பொடிப்பூ டிசைன், ஃப்ளாரல் டிசைனில் அஞ்சு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. Dark blue, green, peach colour, green colour, brown colour, ஓகேங்களாடா? டோட்டலாக ஃபைவ் ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. வித் செவன் இன்ச்சஸ் ஜிப்பு பைப்பினோட ஃபினிஷிங் பண்ணியிருப்போம், ஓகேங்களா? யூனெக் பேட்டர்னு. நெக்ஸ்ட்டு நூற்றி எண்பது ரூபாயில் எக்ஸல் கலெக்ஷன் பார்த்தோம் அப்படின்னா அழகான ஃப்ளோரல் டிசைன், ஓகேங்களா? கொடிப்பூ டிசைன். ஒரு பீஸோட ரேட்டு நூற்றி எண்பது. டபுள் எக்கனாமிக் பைப்பினோட ஃபினிஷிங் பண்ணியிருப்போம் with seven inches zip, U neck pattern. Single பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எண்பது. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது எல்லாமே நூற்றி எண்பதில் உள்ளதான்ப்பா. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா ஃபைவ் ஐநூற்றி நாற்பது ரூபா free shipping all over India. அஞ்சு நைட்டி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு பை பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இது எல்லாமே வித்து செவன் இன்ச்சஸ் ஜிப்போடு வரக்கூடியது. செம சூப்பரான கலெக்ஷனு. செஸ்ட் சைஸ் நாற்பத்தாறு இன்ச்சஸும் ஹைட் ஐம்பத்தாறு இன்ச்சஸும் இருக்கும், ஓகேங்களா? செம சூப்பரான குவாலிட்டி, ப்ரீமியம் காட்டன். இது எல்லாமே வித் செவன் இன்ச்சஸ் ஜிப்போட வரக்கூடியது. ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இல்லை சிஸ்டர், எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியலை அப்படின்றவங்க எந்த அஞ்சு அஞ்சு நைட்டி தொள்ளாயிரம் ரூபா காம்போ, அஞ்சு நைட்டி எந்த பீஸ் வேணும், என்ன ப்ரைஸ் ரேஞ்சில் வேணும், என்ன சைஸ் வேணும்னு சொல்லுங்கள். ஸ்க்ரீ அந்த ஃபோட்டோ இமேஜஸ் பார்த்து கூட வாட்ஸ்அப்பில் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். செம்ம சூப்பரான காட்டன் நைட்டி, சாஃப்டாக இருக்கும். எல்லாமே பியோர் காட்டன் தான், ஓகேங்களாயா? ஜிஎஸ்எம் மட்டும்தான் மாறும். செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸு வித்து ஜிப்பில் நூற்றி எண்பது ரூபாய் எக்ஸல்ல இந்த தடவை தான் இவ்வளோ கலெக்ஷன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், ஓகேங்களாப்பா? ஸோ உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க, ஓகேங்களா? இது போக இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜஸ்ட் ஒன் எயிட்டியில் இருக்குது. அதுவும் வித்து செவன் இன்ச்சஸ் ஜிப்போட வருது. அஞ்சு நைட்டி தொள்ளாயிரம் ரூபாய், ஓகேங்களா? இது போக இன்னும் ஒரு கலர் இருக்குது. இந்த பிங்க்கில் ஒரு பீஸ் இருக்குது. இதுவுமே அந்த ஒன் எயிட்டி பீஸில் உள்ளது தான், சரிங்களா?
சாஃப்ட் காட்டன் தான் எல்லாமே. செம சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ப்ரீமியம் குவாலிட்டி டூ நைன்ட்டி ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய X L nighty with five stitches பார்க்க போகிறோம். ஓகேங்களாடா? நெக்கில் இது மாதிரி ஃபைவ் ஸ்டிச்சஸ் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். ப்ளீட்டட் காட்டன் நைட்டி இது மாதிரி ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். செம சூப்பரான கலெக்ஷனு, சாஃப்ட் காட்டனு, ப்ரீமியம் குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களாடா? அந்த கிளாத்து வந்து அவ்வளோ சாஃப்டாக பட்டு துணியாட்டம் இருக்கும் இந்த காட்டன் வந்து. ஓகேங்களா? உங்களுக்கு கிளாத்தோட குவாலிட்டி பார்த்தாலே தெரியும், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி பத்து. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம். டபுள் டபுள் கலர்ஸில் வரும். நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து தான் ஸ்டிச் பண்ணியிருப்போம். போட செம கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த மாதிரி pleat pleated cotton nighty with zip. ஓகேங்களாப்பா? Chest size நாற்பத்தாறு இன்ச்சஸும் ஹைட் ஐம்பத்தாறு இன்ச்சஸும் இருக்கும். சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. உங்களுக்கு டபுள் எக்ஸலோட ஹைட்டு அப்படியே இருக்கும். ஓகேங்களாடா? எக்ஸலில் செஸ்ட் சைஸ் மட்டும்தான் மாறும். எக்கச்சக்க கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது. ஃபைவ் ஸ்டிச்சஸில் இத்தனை கலர்ஸ் அவைலபிலிட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஃபாஸ்ட்டாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒரு கலருக்கு ஒரு பீஸ் தான் இருக்குது. ஓகேங்களாடா? ஸோ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. செம்ம சூப்பரான கலெக்ஷனு. டபுள் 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 கலரில் உல்டா பல்ட்டாவோட சேர்த்து தான் இருக்குது. ஓகேங்களா? செம்ம அழகான பீஸு. ஓகே, எல்லா கலருமே அவ்வளோ கான்ட்ராஸ்டடான கலர்ஸு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா blue with green, peach with violet. ஓகேங்களா? வித்து ப்ரீமியம் குவாலிட்டியில் இத்தனை பீசஸ் ஸ்டாக் இருக்குது. வித் ப்ளீட்டட் செவன் இன்ச்சஸ் ஜிப்போட. ஓகேங்களாடா? சிங்கிள் பீஸ் இரநூத்தி பத்து. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. ஓகேங்களாடா? செம சூப்பரான கலெக்ஷனு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸலில் ரஜ்வாடி மெட்டீரியலில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களாடா? டபுளில் பைப்பின் நெக்கு, நெக் என்ன கலரில் கொடுத்துருக்கோமோ சேம் கலரில் ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணியிருப்போம். With seven inches zip. Rajwadi காட்டனில் செவன் இன்ச்சஸ் ஜிப்பு, பைப்பினோட ஃபினிஷிங் பண்ணியிருப்போம். டபுள் கலரு, சிங்கிள் பீஸ் இரநூத்தி பத்து. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. Colours எல்லாமே பயங்கர கான்ட்ராஸ்டடான கலர்ஸு, சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ். ஓகேங்களா? செம்ம அழகான கூல் காட்டன். ஓகேங்களா? த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்ல பியோர் காட்டன். ஓகேங்களாயா? ரொம்ப அழகாக இருக்கும். சம்மருக்கு செம்ம ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? இது எல்லாமே வித் எக்ஸலில் கொண்டு வந்திருக்கோம். ஓகேங்களாடா? வித் செவன் இன்ச்சஸ் ஜிப்பு. இதுக்கப்புறம் எக்ஸலில் சூப்பரான வித்தவுட் ஜிப் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். இது எப்படின்னா ஃப்ளாரல் கீழே வந்து ஃப்ரில் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். எக்ஸ்ட்ரா நாட்டோட வரும். ஓகேங்களாடா? பின்னாடி அட்ஜஸ்டபிள் not இருக்கும். செம அழகான கலெக்ஷனு. பட்டர் காட்டன் மெட்டீரியலில் ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம். செம சூப்பரான கலெக்ஷன்ப்பா. சிங்கிள் பீஸ் இரநூத்தி முப்பது. சாஃப்ட் பட்டர் காட்டனில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? இது வியர் பண்ணும்போது நீங்கள் எக்ஸ்ட்ராவாக நைட்டி ஸ்லிப் அலோவ் பண்ணிக்கலாம். செம்ம அழகாக இருக்கும். நைட்டி ஸ்லிப் போடுறச்சே உங்களுக்கு ஃபிட்டு கொஞ்சம் கூட மாறாது. ஓகேங்களாடா? இன்ஸ்கர்ட் போடலை அப்படி போட முடியாது அப்படின்றவங்க மறக்காமல் நைட்டி ஸ்லிப் யூஸ் பண்ணுங்கள். செம்ம அழகாக இருக்கும். Sports bra plus nighty slip use பண்ணுறீங்க அப்படின்னா கம் பயங்கர கம்ஃபர்டபுளாகவும் உங்களுக்கு கொஞ்சம் கூட ஸ்ட்ரக்சர் மாறாமல் அழகான ஒரு ஒரு மேக்ஸி வியர் பண்ண லுக்லேயே இருக்கும். ஓகேங்களாடா? செஸ்ட் சைஸ் நாற்பத்தாறு இன்ச்சஸும் ஹைட் ஐம்பத்தாறு இன்ச்சஸ் வரை இருக்கும். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஃப்ரில்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம் டபுள் கலரில். நான் ஃபுல் வியூவும் சைடில் கொடுக்குறேன். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது. ஓகேங்களாடா? சாஃப்ட் காட்டன் தான், வித்து நாட்டோட வரக்கூடியது. எல்லா கலர்ஸுமே செம சூப்பராக இருக்கும். டோட்டலாக எட்டு கலர் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரி அழகான அட்டாச்சு இது அட்டாச்சு பவ்வோடு கொடுத்துருப்போம். ஓகேங்களா? செம சூப்பரான கலெக்ஷனு இரநூத்தி முப்பது. ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ட்ரிபிள் எக்ஸ்எல் நைட்டி கலெக்ஷன்ஸ். ஓகேங்களாப்பா? இதில் ட்ரிபிள் எக்ஸ்எல்ல with frock model, zip model, boat neck model இது எல்லாமே ஸ்டாக் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ட்ரிபிள் எக்ஸ்எல்ல ஃபிஃப்டி இன்ச்சஸ், ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி ரெண்டு இன்ச்சஸ் செஸ்ட் சைஸ் இருக்கும். ஹைட்டு அறுபது இன்ச்சஸ் தாராளமாக இருக்கும். கலர் பார்த்தோம்னா red with blue, butter cotton, pure cotton material. Single பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது. ஓகேங்களாடா? ஸோ ஃபாஸ்ட்டாக, சாரி இரநூத்தி முப்பது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபாஸ்ட்டாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே டபுள் டபுள் கலர்ஸ். ஓகேங்களா? Ash colour with navy blue, navy blue with ash colour செம்ம அழகாக இருக்கும். காம்பினேஷன்ஸ் எல்லாமே பக்கா பியோர் காட்டனில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கும். பட்டர் காட்டன் மெட்டீரியல். ஓகேங்களாடா? சிங்கிள் பீஸ் இரநூத்தி முப்பது. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம். எது வேணால் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி ட்ரிபிள் எக்ஸ்எல் எடுத்துக்கலாம். ஓகேங்களாடா? Black with green, green with black. ஓகேங்களாடா? Soft cotton with pleated, நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணிப்போம். போட செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா blue with maroon, black with purple. ஓகேங்களாடா? Purple with black, soft cotton, pleated cotton nighty with piping, green with maroon, maroon with green. கிட்டத்தட்ட பன்னிரெண்டு பீஸ் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். செல்ஃப் இமேஜ் வேணாலும் செக் பண்ணி எடுங்க. சைஸ் வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல். ஓகேங்களாடா? வித்து போட் நெக்கில் இத்தனை கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வித்து ஜிப் கலெக்ஷன். ட்ரிபிள் எக்ஸ்எல்ல வித்து செவன் இன்ச்சஸ் ஜிப்பு, தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். அழகான ஸ்டார் நெக் பேட்டர்ன். ஓகேங்களாடா? எக்கனாமிக் பைப்பிங் கொடுத்து ஃபினிஷிங் பண்ணிப்போம். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இரநூற்றி முப்பது. ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டபுள் டபுள் கலர்ஸ். ஓகேங்களாடா? நெக்ஸ்ட்டு பார்க்குறது black with pink, pink with black, black with green, Pink with black, blue with black, it's like a purple shade மாதிரி ஓகே ஓகேங்களா? க்ரீன், அதாவது pista green with black, blue with purp black with purple. அதுக்கப்புறம் ஃப்ராக் நைட்டி வருது, ஓகேங்களா? வித் செவன் இன்ச்சஸ் ஜிப்பு, சூப்பரான பைப்பிங் மாடலில் இது எல்லாமே ஸ்டாக் இருக்குது. சிங்கிள் பீஸ் இரநூத்தி முப்பது, ஓகேங்களாடா? செஸ்ட் சைஸ் ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி ரெண்டு இன்ச்சஸ் வரை இருக்கும். ஹைட்டு அறுபது இன்ச்சஸ் இருக்கும். தாராளமாக அறுபது இன்ச்சஸ் இருக்கும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஃப்ராக் மாடல் காட்டன் நைட்டி, ஓகேங்களாடா? சாஃப்ட் காட்டனாக இருக்கும். டபுள் கலரில் கொடுத்துருப்போம், ஓகேங்களா? அறுபது இன்ச்சு ஹைட்டு, ஸோ தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். வித்து செவன் இன்ச்சஸ் ஜிப்பு. இது நான் ப்ளீட்டட் ஃப்ராக் நைட்டி, ஓகேங்களா? அதாவது குர்தா நைட்டி சொல்லுவோம்லடா, அந்த மாதிரி செம்ம அழகான காம்பினேஷனை நான் சைடில் உங்களுக்கு இமேஜ் கொடுக்குறேன். டபுள் கலரில் வரும் with seven inches zip, U neck pattern, உல்டா பல்ட்டாவோட சேர்த்து வரும். ஃபர்ஸ்ட் வந்து violet with peach, peach with violet, ஓகேங்களாடா? Next பார்த்தீங்க அப்படின்னா பிஸ்தா வித் ப்ரௌனு, அப்புறம் வந்து பிளாக் வித் பிங்க்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா navy blue with ash colour, navy blue with ash colour, ash colour with navy blue colour, pink with black, brown with green, pista green, ஓகேங்களா? செவன் இன்ச்சஸ் ஜிப்பு, அழகான யூனெக் பேட்டர்னில் பைப்பிங் கொடுத்து ஃபினிஷிங் பண்ணிப்போம். சூப்பரான காட்டன் நைட்டி, ஃப்ராக் நைட்டி, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சைஸை மறக்காமல் சொல்லிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணி புக் பண்ணுங்கள், ஓகேங்களாடா? எல்லாமே ஸ்டாக் இருக்குது. Thank you so much all.